கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க எண்ணம்தான் எனது எண்ணமையா, உங்க எண்ணம்தான் எனது எண்ணமையா. ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். இனி ஒரு வாழ்வு இல்லை நீங்க இல்லாம, இனி ஒரு வாழ்வு இல்லை நீங்க இல்லாம, உங்க பாதம்தான் எனது தஞ்சமையா, உங்க பாதம்தான் எனது தஞ்சமையா. ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். நீ நல்லவர், உம்முடைய நாமமே பெரியது, உம்முடைய நாமமே உயர்ந்தது. எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமமுள்ள எங்கள் ஆண்டவராகிய இயேசுவை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். நீரே கனத்துக்குரியவர், மகிமைக்குரியவர், துதிக்குரியவர், ஸ்தோத்திரங்களுக்குரியவர். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம்.
உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளை தாங்க. இந்த நாள் முழுவதும் நாங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் எங்கள் கூட இருந்து எங்களை பத்திரமாக பாதுகாப்பாக வழிநடத்தி செல்வீராக. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே வாசித்து தியானிப்பதற்காக எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன். பட்டணங்கள் குடியேற்றப்படும், அவாந்தரமான ஸ்தலங்களும் கட்டப்படும். அடுத்த வசனம், உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனத்திற்கு மறுபடியும் ஒரு நம்பிக்கை உண்டாகும் விதத்தில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அவர் சொல்றார், நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் என்ன செய்வேன், வர்த்திக்க பண்ணுவேன். என்ன இங்கே நடந்திருக்கிறது என்றால், ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் தேவனை விட்டு தூரமாய் போன போது அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அப்படியே குறுகி போய்விட்டார்கள், அப்படியே குறைந்து போய்விட்டார்கள். எல்லாமே குறைந்து போனது. இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவில் ஜனக்கு ஜனங்களுடைய எண்ணிக்கை குறை குறைந்து போய்விட்டது. இதனால் அவர்கள் குறுகி போன ஒரு சூழ்நிலையில் அவங்க இருக்கும் பொழுது கர்த்தர் அவங்கள பார்த்து சொல்லக்கூடிய அருமையான ஒரு வார்த்தை தான், நான் உங்களை என்ன செய்வேன், ஸ்தோத்திரம், திரும்பவும் உங்களை வர்த்திக்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்கிறார். இன்றைக்கி ஏதோ ஒரு நிலையில் நீங்கள் குறுகி போயிட்டீங்களா? ஏதோ ஒரு சூழ்நிலையில் எல்லாமே குறைஞ்சி போயிற்று, வருமானம் குறைஞ்சி போயிற்று, ஆரோக்கியம் குறைந்து போயிற்று, இன்னும் உங்களுக்கு இருந்த மனுஷ ஆதரவு உதவிகளெல்லாம் நின்று போயிற்று. இப்போ யாருமே உங்களை திரும்பி பார்ப்பதற்கு இல்லை. நீங்கள் எல்லாவற்றிலும் குறைந்து குறுகி போன ஒரு நிலையில் இருக்கிறீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை வாக்கு பண்ணுகிறார். எப்படி சொல்றார் பாருங்க, உங்களை முந்தின சீரை பார்க்கல உங்களுக்கு நற்சீர் உண்டாக்குவேங்கிறார். நீங்கள் முன்னே இருந்தீங்க பாருங்க, கொஞ்ச காலத்துக்கு முன்னே எப்படி உயர்வாக இருந்தீங்க, எவ்வளோ மேன்மையான இடத்துல இருந்தீங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தீங்க. எதை குறிச்சும் கவலை இல்லை. கர்த்தர் கூட இருக்கிறாரு, கர்த்தர் என்னை நடத்துகிறாரு, என்னை பாதுகாக்கிறாரு என்ன சொல்லி மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் இருந்தீங்களே. ஆனால் இன்றைக்கி ஏன் குறுகி போயிட்டீங்க? ஏன் இன்றைக்கு எல்லாமே அப்படி குறைந்து போயிட்டு? ஏன் இன்றைக்கு நீங்கள் குறுகி போயின நிலையில் நின்று கொண்டு இருக்கிறீங்க? காரணம் ஒன்று தான், நம்முடைய வாழ்க்கையை சரியாக நம்ம பாதுகாக்கலை. அதில் முந்தின வசனத்தை வாசிக்கிற ஒன்பதாவது வசனம், இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். ஏன் இவர்கள் குறுகி போனார்கள் என்றால் வாழ்க்கையை பண்படுத்தலை. கர்த்தர் கொடுத்த நன்மைகள், கர்த்தர் செஞ்ச உபகாரங்கள், கர்த்தர் நடத்தி வந்த வழிகளை எல்லாம் மறந்து போயிட்டாங்க. நீங்கள் அப்படி இருக்கிறீங்களா? செஞ்ச உபகாரத்தெல்லாம் மறந்துட்டீங்களா? நடத்தி வந்த பாதையெல்லாம் மறந்து தேவனை துதிக்காமல் போயிட்டீங்களா? தேவனுக்கு முன்னால் நன்றி நன்றி மறந்து போயிட்டீங்களா? அதனால தான் இன்றைக்கி அந்த நிலைமை. உங்களை பண்படுத்தாமல் விட்டுட்டீங்க. கொடுத்த நன்மைகளெல்லாம் நினச்ச உடனே நன்மைக்கு பின்னால் போயிட்டீங்க. ஆனால் நன்மையை கொடுத்த தேவனை விட்டுட்டீங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இன்றைக்கி நீங்கள் குறுகி போன ஒரு நிலையில் இருப்பீங்கன்னா உங்களை பண்படுத்துவேன்னு சொல்கிறார். நீங்கள் பண்படுத்தப்பட்டு மறுபடியும் என்ன செய்வீர்கள்? விதைக்கப்படுவீர்கள். உங்களை ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவேன்னு சொல்கிறார். அவாந்தரமான ஸ்தலங்கள் திரும்பவும் கட்டப்படும்னு சொல்கிறார். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைக்கு நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதனால் அந்த வார்த்தைக்கு இணங்க நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது மறுபடியும் உங்களை கர்த்தர் முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக்கி உங்களை மேன்மைப்படுத்துவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறீங்களா? நல்ல பிதாவே, எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எவ்வளவு நன்மை செஞ்சீங்க, ஆனால் சில சூழ்நிலை நிமித்தம் மறந்து தூரமாய் போனதுனால இன்றைக்கு குறுகி போய் நிற்கிற உங்கள் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் திரும்பவும் பண்படுத்தப்படும்படி, திரும்பவும் நற்சீர் உண்டாகும்படி, பண்படுத்தப்பட்டு விதைக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.